கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கிச்சூடு சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அதிமுக ஆட்சி இழக்க பல்வேறு காரணங்கள் இருந்த நிலையில் தூத்துக்குடி சம்பவம் முக்கிய காரணமாக அமைந்தது. மக்கள் அதிகம் வசிக்கும் குடியிருப்பு பகுதியில் காப்பர் உருக்காலை அமைக்கப்பட்டதால் மக்களுக்கு பல்வேறு உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்பட்டதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் இணைந்து போராடினார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மே மாதம் நடந்த அந்த போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டார்கள். ஏன் போராடிய பல பேர் இந்த ஆலையை மூடக்கோரி உயிர் தியாகமும் செய்திருந்தார்கள். மக்கள் உடல்நிலையை பாதிக்கும் எந்த காப்பர் ஆலையை மூட வேண்டும் என்று தூத்துக்குடி மக்கள் போராடினார்களோ, தற்போது தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க கோரி மீனவர்கள், கிராம மக்கள், தூத்துக்குடி மக்கள் என பல பேர் இணைந்து ஆட்சியர் அலுவலகத்தில் குவிந்ததால் பரபரப்பு நிலவியது. ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தது மட்டுமல்லாமல் தூத்துக்குடி பாராளுமன்ற எம்பி திருமதி கனிமொழி அவர்களிடமும் மனு அளித்திருக்கிறார்கள். மீண்டும் ஆலையை திறக்க வேண்டும் என தூத்துக்குடி மக்களின் ஒரு தரப்பினரின் கோரிக்கை தற்போது தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.